அவன் உள்ளே வரும்போது ஹாலில் அவள் தனியே டிவி பார்த்து கொண்டிருந்தாள். யார் இந்த பெண்? தங்கையின் சிநேகிதியாக இருக்குமோ? அவன் அவளை கவனிக்காதது போல கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே அவளை கடந்து தனது அறைக்கு சென்றான். தங்கைக்கு இப்படி ஒரு அழகான சிநேகிதி இருப்பது கூட அவனுக்கு இதுவரை தெரியாமல் போச்சே என்று வருத்தப்பட்டான். அவளை பார்த்த உடனேயே அவன் மனதில் என்னவென்று சொல்ல முடியாத ஒரு உணர்வு ஏற்படுவதை உணர்ந்தான். எத்தனையோ பதும வயது பெண்களை பார்த்திருக்கிறான், பழகி இருக்கிறான். ஆனால் சட்டென்று இப்படி ஒரு உணர்வு அவனுக்கு ஒருபோதும் ஏற்பட்டதில்லை. அவளை பார்த்ததும் ரசாயன மாற்றங்கள் சட்டென்று தனது உடம்பில் ஏற்பட்டதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நினைத்து பார்த்தான். எப்படியாவது மீண்டும் ஒரு முறை அவளை திரும்பி பார்க்க வேண்டும் போலவும் அவளோடு ஒரு முறையாவது பேசிவிட வேண்டும் என்பது போன்று வெறித்தனமான அந்த உணர்வு அவனுக்குள் அலைமோதி கொண்டிருந்தது. தனது அறைக்குள் சென்று அறைக்குள் இருந்தபடியே அவளை பார்க்கக்கூடியதாக அறைக்கதவை கொஞ்சமாக திறந்து வைத்தான். அவள் இவன் இருந்த அறை பக்கம் திரும்பிய போதெல்லாம் இங்கிருந்தே அவளது முகத்தை உன்னிப்பாய் கவனித்தான். இவளா? உயர் வகுப்பில் படிக்கும் தங்கையை அழைத்து வர பாடசாலைக்கு சென்ற போதெல்லாம் பாடசாலை வெள்ளை நிற சீருடையில் இரட்டை பின்னலை மடித்து கட்டியபடி தங்கையோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை இரண்டு மூன்று தடவைகள் இவன் கண்டிருக்கிறான். அப்பொழுதெல்லாம் எந்த விதமான ரசாயன மாற்றத்தையும் அவள் இவனுக்குள் ஏற்படுத்தியதில்லை. ஆனால் அப்போது இல்லாத அழகு இப்போது அவள் முகத்தில் அப்பி கிடந்தது. அந்த அழகா, அல்லது அவள் நேர்த்தியாக அணிந்திருந்த அந்த உடையா, அல்லது இடையிடையே தொலைக்காட்சி நிகழ்ச்சியை ரசித்து வெக்கப்பட்டு சிரிக்கும் அந்த சிரிப்பா, அல்லது இந்த வயது கோளாறா அவனை இப்படி கவர்ந்திழுத்திருக்கிறது என்பது அவனுக்கு புரியவில்லை. ஆனால் என்னவென்று சொல்ல முடியாத ஏதோ ஒன்று அவளிடமிருந்து காந்தம் போல இவனை கவர்கிறது என்பது மட்டும் அவன் படும் இந்த அவஸ்தையிலிருந்து அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. எதையாவது செய்து அவளது கவனத்தை உன் பக்கம் திருப்பப்பார் என்று மனசு அடித்து கொண்டது. ஹாய் என்று சொல்லி தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி ஏதாவது அவளிடம் பேசலாமா என்று நினைத்தான். அப்படி பேசுவதற்கு ஏதாவது நல்லதொரு விடயம் கிடைத்தால் நன்றாயிருக்கும், அப்போதுதான் ஆரம்பமே நல்லா இருக்கும் என்று சற்று நேரம் யோசித்தான். நல்லா இருக்கீங்களா என்று கேட்கலாம், அல்லது தங்கச்சியோட படிக்கிறீங்களா என்று எதுவுமே தெரியாத மாதிரி பேச்சை தொடங்கலாம். தமிழில் பேசினால் என்னை பற்றி மட்டமாய் நினைப்பாளோ? ஆங்கில சொற்களை இடையிடையே புகுத்தி பேசினால் கொஞ்சம் மதிப்பாய் நாகரிகமாக இருக்குமோ?
எது எப்படியானாலும் அவளோடு இன்று பேச வேண்டும். இல்லாவிட்டால் இது போன்ற சந்தர்ப்பம் எப்பவுமே கிடைக்கப் போவதில்லை. இவை எல்லாவற்றுக்கும் முன்னால் எதையாவது ஆரம்பிப்பதற்கு தங்கையின் ஒத்துழைப்பு வேண்டுமே. தனது அரைக்கதவை திறந்து ஹாலுக்குள் வந்து ஃப்ரிட்ஜை திறந்தான். ஏதாவது ஜூஸ் இருந்தால் எடுத்து குடிப்பது போல பாவனை செய்ய நினைத்தான். அவளது பார்வையில் படும்படியாக இருந்த பிரிட்ஜை திறக்கும்போது ஏற்படும் சத்தத்தில் அவள் கவனம் தன் மீது திரும்பலாம் என எதிர்பார்த்தான். இதே சாக்காக வைத்து ஏதாவது சாப்பிட்றீங்களா என்று யதார்த்தமாய் கேட்கலாம். திரும்பி தற்செயலாக பார்ப்பது போல அவளை பார்த்தான். தங்கை கொடுத்திருக்க வேண்டும். அவளோ ஏற்கனவே கையில் ஜூஸ் வைத்திருந்தாள். அட, முதல் முயற்சியே தோல்வியா? தான் நினைத்தது எதையுமே செய்ய முடியவில்லை என்பதால் தங்கையின் மேல் இனம் புரியாத வெறுப்பு வந்தது. நாகரிகம் தெரியாதவள் வீட்டிற்கு வந்த சிநேகிதியை அவனுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கலாம். அட்லீஸ்ட் இவன்தான் என்னோட அண்ணா என்றாவது சொல்லி இருக்கலாம். அவள் சொல்ல மாட்டாள், அவனுக்கு தெரியும். சொல்லக்கூடிய மாதிரி அவனும் அவளோடு பழகவில்லை. அம்மா அடிக்கடி சொல்வது போல அவனுக்கும் அவளுக்கும் உள்ள உறவு பூனையும் எலியும் போல. அப்படி இல்லை என்று அறிமுகப்படுத்தினாலும் வழமை போல முகத்திலே அறைந்தது போல ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்ற பயத்தில் அவள் முன் எச்சரிக்கையோடு சிநேகிதியின் அறிமுகத்தை தவிர்த்திருக்கலாம். அல்லது சிநேகிதிக்கு முன்னால் ஏதாவது சொல்லப்போய் அவனிடம் தேவையில்லாமல் ஏன் அவமானப்படுவான் என்று அவள் தவிர்க்க நினைத்திருக்கலாம். அவனது நெஞ்சு வேகமாக அடித்து கொள்வது அவனுக்கு புரிந்தது. எதுவும் பேசாமல் அறைக்கு திரும்பினான். குட்டி போட்ட பூனை போல கட்டுப்பாடு இல்லாமல் மனசு அங்குமிங்கும் அலைந்தது. சாப்பாட்டறையில் அம்மா மதிய உணவு பரிமாற அவர்கள் இருவரும் வேடிக்கையாய் கலகலவென்று சிரித்து கொண்டு சாப்பிடுவது தெரிந்தது. இன்றைய பகல் பொழுதை தங்கையுடன் செலவிட நினைத்து தங்கையின் சிநேகிதி எங்க வீட்டிற்கு வந்திருக்கலாம். என்னையும் அழைத்திருந்தால் எவ்வளவு கலகலப்பாக இருந்திருக்கும். தங்கைதான் அழைக்கவில்லை, அம்மாவாவது வந்து சாப்பிடு என்று ஒரு சொல் சொல்லியிருக்கலாமே. அம்மாவின் மௌனத்திற்கும் ஏதாவது காரணம் இருக்கலாம். இப்போ என்ன செய்யலாம்? கண்ணாடிக்கு முன்னால் நின்று தன்னை அழகு பார்த்து கொண்டான். முகம் வியர்த்து கருத்திருந்தது. முன்பக்க முடி கலைந்திருந்தது. விரல் நுழைத்து தலைவாரி கொண்டான். வியர்த்த முகத்திற்கு லேசாக பவுடர் தடவிக்கொண்டான். வாசலில் யாரோ அவனது பெயரை சொல்லி அழைப்பது போல இருந்தது. சீ என்று அழுத்து கொண்டான். சிவபூஜையில் கரடி போல இந்த நேரத்தில் யாராயிருக்கும்? அவர்களை கடந்து வாசலுக்கு வந்தான். அவனது கூட்டாளிகள் அவர்களோடு கிரிக்கெட் விளையாட வருவதாக சொன்னது ஞாபகம் வந்தது. அவர்களோடு போகாமல் இருக்க ஏதோ ஒரு காரணம் சொல்லி தப்பிக்கொள்ள வேண்டும். அவன் சொன்ன காரணம் அவர்களுக்கு சிரிப்பை தந்தது. ஆனாலும் சீக்கிரம் வந்துடு என்று சொல்லிவிட்டு போனார்கள்.
உள்ளே வரும்போது அவள் தன்னை கவனிப்பாள் என நினைத்த போது மைதானத்தில் சதம் அடித்துவிட்டு வீரநடை போடும் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரனைப் போல நடந்து காட்ட முற்பட்டாலும் அவனை அறியாமலே நடை தளர்ந்து கால்கள் பின்னிக் கொள்வதை உணர்ந்தான். நண்பர்கள் அவனது பெயரை சொல்லி அழைத்தது கூட அவளுக்கு கேட்டிருக்கலாம். மனதிற்குள் அவனது பெயரை சொல்லி இணைத்து பார்த்திருப்பாளோ? இப்போது அவள் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாலில் தங்கையுடன் உட்கார்ந்து ஃபேமிலி ஆல்பம் பார்த்து கொண்டிருந்தாள். அவனது தங்கை ஆல்பத்தில் உள்ள ஒரு படத்தை சுட்டி காட்டி ஏதோ சொல்ல அவள் வாய்விட்டு பலமாய் சிரித்துவிட்டு சட்டென நிமிர்ந்து பார்க்கவே உள்ளே வந்த அவனையே அவள் பார்ப்பது போல இவனுக்குள் ஒரு பிரமை தெரிந்தது. என்னவாயிருக்கும்? ஆல்பத்தில் உள்ள குழந்தை பருவத்தில் டயப்பரோடு நிற்கும் அவனது படத்தை தங்கை இவளுக்கு காட்டியிருப்பாளோ? அதை பார்த்துதான் இவள் சிரித்திருப்பாளோ? அந்த படத்தை முதல் வேலையாக ஆல்பத்திலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு மீண்டும் தலையை குனிந்து கொண்டு தனது அறைக்குள் நுழைந்தான். கண்ணாடிக்கு முன்னின்று தன்னை அழகு பார்த்தான். இப்படியாக அன்று அவஸ்தைப்படும் போதெல்லாம் கண்ணாடிதான் அவனுக்கு துணை போயிற்று. சட்டையை மாற்றி நல்லதாய் போட்டால் கொஞ்சம் கவர்ச்சியாயிருக்கும் என்று நினைத்தான். ஆனால் இந்த திடீர் மாற்றத்தை வீட்டிலே கவனிக்கலாம் என்பதால் அதை மாற்றாமலேயே விட்டுவிட்டான். இவன் சொல்ல நினைத்தது செய்ய நினைத்தது எதுவுமே நடக்கும் முன்பாகவே அவள் சொல்லிக்கொண்டு தனது வீட்டிற்கு கிளம்பினாள். கொஞ்சம் வெளியே இருண்டு போனதால் இவனது தங்கையை அவளுடன் பஸ் ஸ்டாப் வரை வர முடியுமா என்று அவள் அழைத்தாள். தங்கை தனியே திரும்பி வர வேண்டுமே என்பதால் அவனையும் அவர்களுடன் துணைக்கு போய் வரும்படி தாயார் சொன்னாள். அவளோடு காலமெல்லாம் துணையாய் போய் வரத்தான் அவன் விரும்பினான். அவளுக்கு தெரியாமலேயே மனதிற்குள் அவளுக்காக ஒரு சிம்மாசனத்தை போட்டு அதில் தேவதை போல அவளை உட்கார வைத்திருக்கிறான் என்பது அவனுக்கு மட்டும்தானே தெரியும். வீட்டை விட்டு கிளம்பும்போது அவளை முகத்திற்கு நேரே பார்த்து அவனால் ஒரு சிரிப்பு மட்டுமே உதிர்க்க முடிந்தது. அவளும் பதிலுக்கு புன்முறுவல் ஒன்றை உதிர்த்தாலும் அவளது முகத்தில் எதையோ இவனிடம் சொல்ல தவிப்பது போன்ற பாவனையை இவன் அவதானித்தான். ஆனாலும் என்னிடம் சொல்ல அவளுக்கு என்ன இருக்கிறது, வெறும் மனப்பிரமை என்ற அலட்சிய போக்கால் அதை அசட்டை செய்தான். பஸ் வண்டி வந்ததும் அதில் ஏறி செல்ல மனமில்லாமல் அவள் சற்று தயங்கி நின்றாள். அடுத்த பஸ் வண்டி இப்போதைக்கு வரமாட்டாது என்று சொல்லி தங்கைதான் அவளை வலுக்கட்டாயமாக ஏற்றிவிட்டாள். அவள் உள்ளே இருக்கையில் அமர்ந்து இருவருக்கும் சேர்த்து கையசைத்து பாய் என்று சொல்லி பிரிந்தபோது இவனது நெஞ்சம் எதையோ இழந்துவிட்ட பிரிவு துயரில் என்றுமே இல்லாதவாறு கனத்து விம்மியது. இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்டு உனக்கு இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று திரும்பி வீடு வரும்போது தங்கை மீது திடீர் பாசம் கொண்டவன் போல இயலாமையின் வெளிப்பாடாய் குற்றம் சுமத்தினான். இந்த கொலையலெல்லாம் எனக்கு வேண்டாம், it's too late என்று இவள் மனதிற்குள் கருவி கொண்டாள்.
ரொம்ப நல்ல பொண்ணு, எவ்வளவு அன்பா பாசமா நடந்துக்கிறா, எங்களுக்கு தான் கொடுத்து வைக்கலையே என்று இரவு உணவு பரிமாறும்போது அம்மா ஏக்க பெருமூச்சு விட்டாள். இவன் உணவு அருந்துவதை விட்டுவிட்டு தாயை நிமிர்ந்து பார்த்தான். படி படின்னு சொன்னப்பெல்லாம் எப்பயாவது கேட்டியா? உன்னோட படிச்சானே கோபி, ஞாபகம் இருக்கா? அவன்தான் இவளை கட்டிக்க விரும்புறதா இவங்க வீட்டில் கேட்டானா. இவளுக்கு பிடிக்கலையோ என்னவோ, இவ தன்னோட முடிவை இன்னும் சொல்லலையாம். அமெரிக்காவில் எம்பிஏ முடிச்சிட்டு இந்த மாதம் முடிவில் அவ இங்கே வர்றானா. அம்மா இவனை திட்டி தீர்த்தாள். கிரிக்கெட் கூட்டாளிகள் என்று படிப்பில் கவனம் செலுத்தாமல் தெரிந்ததை தாயார் சுட்டி காட்டி திட்டிய போதும் அவன் மௌனமாகவே இருந்தான். அவனது தங்கை திரு திருவென விழித்து கொண்டே மனதில் எதையோ ஓட விட்டு கொண்டிருந்தாள். அண்ணனை பற்றி ஆர்வமாய் பல தடவைகள் தோழி தன்னிடம் விசாரித்ததையோ அல்லது அவனது பிறந்த நாளன்று அவனிடம் கொடுக்கும்படி இதயத்தின் படம் வரைந்து லவ் you என்று வாழ்த்து மடல் கொடுத்ததையோ, காற்றடித்தும் கலையாத உன் முடிக்குள் என் விரல் நுழைத்து கலைத்துவிட ஆசை என்று தனது ஆசையை கவிதையாய் எழுதி கொடுத்ததையோ, அவ்வப்போது அண்ணன் மீது கொண்ட கோபத்தால் அவற்றையெல்லாம் தான் கிழித்து போட்டதையோ இவள் வாய் திறந்து கடைசி வரை இவனிடம் சொல்லவே இல்லை. எலியும் பூனையும் என்று அம்மா இவர்கள் இருவரையும் அடிக்கடி சொல்வதில் ஏதாவது அர்த்தம் இருந்திருக்கலாம் தான்.